ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடகு வைத்த நகைகளை மீட்க, தங்க நகைகளை வாங்க மார்வாடிகள் செய்யக்கூடிய ஒரு ரகசியமான மெத்தடை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் நகைகள் வாங்கணும் அப்படின்னாலே நடுத்தர மக்களுக்கு பெரிய ஒரு கனவாகவே இருக்கிறது. சரி, அப்படியும் ஒன்று ரெண்டு நகைகளை வந்து நம்ம வாங்கியிருக்கிறோம் கஷ்டப்பட்டு. ஆனால் அந்த நகைகள் எப்போதுமே நாம் போட்டு அழகு பார்க்க முடியலை. எப்படியாவது வந்து அடகு கடைக்கு போயிடுது. ஒரு மார்வாடி கடையிலேயோ இல்லை பேங்க்லேயோ நம்ம அந்த நகையை வந்து அடமானம் வச்சிடுறோம். ஒருத்தங்க நிறைய முடிவு பண்ணியிருப்பாங்க, இனிமேட்டுக்கு நகைகளை அடமானமே வைக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் மறுபடியும் அவங்க அடகு வச்சிருவாங்க. அப்படி ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளும் அவங்களுக்கு உருவாகி கொண்டே இருக்கும். இதை வந்து நாம் எப்படி அடகு வைத்த நகைகளை ஃபஸ்ட்டு மீட்கணும், திருப்பி அடகு கடைக்கு போகாமல் நகைகளை எப்படி வந்து நம்ம வச்சிருக்கணும், அதே மாதிரி தங்க நகைகளை வந்து எந்த கிழமைகளில் எந்த நேரத்தில் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் இதில் மார்வாடிகள் நிறைய சூட்சமமான ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு சிலருக்கு வந்து தங்க நகைகள் வாங்கவே முடியாத ஒரு ந நபர்களும் இங்கே தான் இருக்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு பவுனு, ஒரு கிலோ அந்த மாதிரி நகைகள் வாங்கி குவிக்கக்கூடிய மக்களும் இங்கே தான் இருக்கிறாங்க. ஆனால் ஏன் நம்மளால் வந்து நகைகளை வாங்க முடியல மாட்டேங்குது? அப்படியே கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி வச்சு ஒரு பவுன் ரெண்டு பவுன் வாங்கினா கூட அதை நம்ம கழுத்தில் போட முடியாமல் எப்பயுமே ஒரு அடமானத்திலேயே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் ஒன்று ஒன்றா பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அடகு வைத்த நகைகளை ஃபஸ்ட்டு எப்படி மீட்கணும் அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். அடகு வைத்த நகைகளை நாம் என்ன செய்யணும், எப்படி மீட்கணும்? இப்போ நிறைய பேர் அது லட்சக்கணக்கில் நீங்கள் அடமானம் வச்சுருந்தாலும் சரி, அந்த நகையை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் அந்த தங்க நகைகளுக்கு வந்து இப்போ ஒரு பேங்க்கில் வந்து நீங்கள் வச்சுருக்கிறீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களால் பணத்தை கொண்டு போய் அந்த நகைக்கு வந்து கட்ட முடியும் அப்படின்னா நீங்கள் கட்டிருங்க. இல்லை நாங்கள் வந்து மார்வாடி கிட்ட வச்சுருக்கோம், அந்த டைம்ல எல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் கவர் எடுத்துக்கோங்க, பிங்க் கலர் பேனா எடுத்துக்கோங்க. பேனா, பென்சில், மார்க்கர் எதுவாக வேணால் இருக்கலாம், அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தில் பணத்தை எடுத்து வைங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை குளிகை நேரத்தில் மதியம் ஒன்னே கால் மணிக்கு ஒன்று பதினஞ்சுக்கு நீங்கள் அந்த ஒயிட் கலர் கவரில் வந்து நீங்கள் என்ன நகை, அது தோடு, கம்மல், இது வளையல், இல்லை நெக்லஸ்ஸு, அது என்ன மாடலோ அதை நீங்கள் எழுதிடணும். மேலே அந்த கவர் மேலே எழுதிட்டு அந்த நகையை திருப்புறதற்கு எவ்வளவு அமௌண்ட்டு வேணுமோ அந்த தொகையை, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு லட்சம். இப்போ ரெண்டுமே நாங்கள் மோதிரம், தோடு, செயின் மூணுமே ஒன்றா வச்சுருக்கிறோம் அப்படின்னா மூணையுமே எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதை எவ்வளவு அமௌண்ட்டுக்கு வச்சுருக்கீங்களோ அந்த தொகையவும் மேலே எழுதிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு பணம் அந்த டைமில் எடுத்து வைக்க முடியுமோ, ஐநூறுரூபா, ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், எவ்வளவு உங்களால் எடுத்து வைக்க முடியுமோ அந்த தொகையை வந்து அந்த ஒயிட் கலர் கவருக்குள்ளார எடுத்து வைங்க. அது கூடவே ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்த்து வச்சிருங்க. அந்த அமௌண்ட்டோட சேர்த்து வந்து உங்கள் பூஜை அறையிலேயே அதை வச்சிருங்க. ஆனால் செவ்வாய் ஓரை நேரத்தில் செவ்வாய் ஓரையும் குளிகையும் இணைந்து வரக்கூடிய மதியம் ஒன்று பதினைந்து அந்த நேரத்தில் நீங்கள் இந்த தொகையை வந்து எடுத்து வைக்கணும். இது வீட்டில் இருப்போம், நாங்கள் வேலைக்கு போயிடுவோங்க. நாங்கள் என்ன பண்ணுவது அப்படின்னா, நீங்கள் பிங்க் கலர் பேனாவும் ஒயிட் கலர் கவரும் இருந்தால் போதுங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையே அந்த டைமுக்கு நீங்கள் பே அந்த பேப்பரில் எழுதி ஒயிட் கலர் கவரில் பிங்க் கலர் பேனாவில் எழுதி அமௌண்ட்டை வந்து அந்த கவரில் அந்த நேரத்தில் எடுத்து வச்சிருங்க. முடியும் என்னால் அப்படிங்கிறவங்க பேங்க்கில் வச்சுருக்கீங்கன்னா அந்த நேரத்தில் பேங்க்கில் கொண்டு போய் கட்டிடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களை அறியாமையே நீங்கள் அந்த நகையை வந்து திருப்பிடுவீங்க. அது ஒரு மேஜிக் மாதிரி உங்களுக்கு நடக்குங்க. அது நீங்கள் ரெண்டு லட்சத்துக்கு வச்சிருக்கிறேன், அஞ்சு லட்சத்துக்கு வச்சிருக்கேன்னா கூட பரவாயில்லை. நீங்கள் ஒரு டைம் இது மாதிரி முயற்சி பண்ணி பாருங்க. அதற்கப்புறம் அந்த நகையை நீங்கள் எப்படி திருப்புவீங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். இந்த நேரத்தை யாருமே தவற விட விடாதீங்க. இதெல்லாம் மார்வாடிகள் வந்து அவங்க சூட்சமமா இதையெல்லாம் அவங்க பயன்படுத்துவாங்க. ரொம்ப ரொம்ப ரகசியமா அதை அவங்க வந்து வச்சிருப்பாங்க. அடமானத்துக்கு நீங்க வர்றீங்க, நீங்க கொண்டு போய் மார்வாடி கிட்ட வந்து அடமானம் வைக்கிறீங்க அப்படின்னா கூட அவங்கெல்லாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அது வந்து உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி இப்ப அடகு வச்ச நகையை வந்து நீங்க மீட்டுட்டு வந்துட்டீங்க. திருப்பி அடமானத்துக்கு போகாம அந்த நகையை நம்ம எப்படி வச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க அந்த அடமானத்துக்கு மீட்டுறீங்க அப்படின்னா கூட இந்த செவ்வாய் ஓரையில குளிகை நேரத்துல மீட்டுட்டு வந்துருங்க. மீட்டுட்டு வந்து கல்லுப்பு, ஒரு தண்ணியில வந்து கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சள் வச்சு அந்த தண்ணியில அந்த நகையை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதுல வந்து அந்த நகை மேல வந்து ஜவ்வாது, அத்தரு, பச்சை கற்பூரம் இது மாதிரி ஏதாவது அந்த நகையில வந்து தடவிடுங்க. தடவிட்டு அதற்கப்புறம் நீங்க வந்து உங்க கழுத்துல போட்டுக்கிறதோ இல்லை நீங்க உங்க வீட்டு பீரோல வைக்கிறதோ நீங்க வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது திரும்பவும் நம்மளுக்கு வந்து அது அடமானத்துக்கு வந்து போகாம அந்த நகை வந்து நம்ம கிட்டேயே வந்து இருக்கும். சரி, இப்ப அடமானத்திற்கு வச்ச நகையை எப்படி மீட்குங்கிறதுக்கான உண்டான பரிகாரத்தையும் பார்த்துட்டோம். அடமானம் வச்ச நகையை மீட்டுட்டு திருப்பி எப்படி அடமானத்துக்கே போகாம அந்த நகையை எப்படி வைக்கணுங்கிறதையும் பார்த்தாச்சு. இப்போ புதுசா நாங்க நகை வாங்குறோம். நாங்க என்ன கிழமையில வாங்கலாம், என்ன நேரத்துல வாங்கலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை, குரு ஹோரை, சுக்கிர ஹோரை. இந்த ஹோரையில வந்து நீங்க நகை வாங்குனீங்க அப்படின்னா அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்பவுமே ஹோரை தெரிஞ்சு ஒருத்தன் வந்து செய்யறான் அப்படின்னா அவனை யாராலையுமே வெல்ல முடியாது அப்படிங்கிறது பழமொழியே இருக்குது. ஹோரை தெரிஞ்சவங்கிட்ட உரசக்கூடாதும்பாங்க. அப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து சூட்சமமா சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. நீங்க தங்க நகைகள் புதுசா வாங்குறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ஓரை நேரத்துல, செவ்வாய் ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை நேரத்துல நீங்க போய் தங்க நகைகள் வாங்குவது அப்படிங்கிறது, அது உங்களுக்கு இன்னைக்கு ஒரு பவுன் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு ரெண்டு பவுன் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். அதனாலதான் அந்த குறிப்பிட்ட நேரத்துல போய் நம்ம வாங்க சொல்றோம். இப்போ வந்து இதெல்லாம் ஃபேக்கு, அதெல்லாம் வாங்கினா உடனே சேர்ந்துருமா அப்படின்லாம் நீங்க யோசிக்காதீங்க. நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ட் பீரியடு. அதை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும். அதுக்கு வந்து சில சூட்சமமான பரிகாரங்கள், வாஸ்துகள், ஜோதிடங்கள் இது எல்லாமே உண்மைதாங்க. இதை நம்பிக்கையோட நீங்க செஞ்சு பார்க்கும்போது தான் அதோட முழு பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிஜமா இந்த ஓரையில நீங்க தங்க நகைகள் வாங்கி பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல செவ்வாய் ஓரை நாளைய தினம் அப்படிங்கிறது கிருத்திகையும் சேர்ந்து வருகிறது. ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏற்கனவே செவ்வாய் ஓரையும் சுக்கிரனும் நம்மளுக்கு வந்து இணைந்து வருகிறது அப்படின்னாலே ரொம்ப விசேஷம். அதனால நாளைய தினம் கிருத்திகையும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வருகிறது. ஏற்கனவே இந்த நாள்ல எப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்றத தனியா ஒரு பதிவு போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதுல வந்து தங்க நகைகளை நாளைய தினம் செவ்வாய் ஓரை நேரத்துல குளிகை நேரமும் அதுல வரும். ஆக இந்த மூன்றும் நம்மளுக்கு செவ்வாய் ஓரையும் குளிகையும் இணையக்கூடிய நேரம் நாளை மதியம் ஒன்னே கால் ஒன்று பதினைந்து நேரத்திற்கு நீங்க ஒரு ஒயிட் கலர் கவர்ல இந்த பணத்தை எடுத்து வைங்க. பேங்க்ல கொண்டு போய் அந்நேரத்தையே கட்ட முடியும் அப்படின்னா அதையும் செஞ்சுக்கோங்க. நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு தங்க நகைகளை ஒரு மேஜிக் போல உங்களுக்கு திருப்பி தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.